ஒரு வழியா நாற்பது வகையான வண்டை பிடிச்சிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வண்டு சூப் வச்சு பெரிய செஃப் ஆயிரணும். சைனாக்கு இந்த வண்டு சூப்பை எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய பணக்காரன் ஆகிறோம். ஆ, இது பொன் வண்டு. ஆ, இது பொடி வண்டு. இது எரி வண்டு. என்னத்தை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எடுத்து கொட்டி ஓடு சுப்பு. ஆ, எல்லா வண்டியும் போட்டாச்சு. இன்னைக்கு நண்டு சூப் வைக்கிறோம், பெரிய செஃப் ஆகுறோம். என்ன மணக்க மணக்க ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கியான்? டேய் சுப்பு, சின்ன மாமட்டே, என்ன அந்த பக்கம்? டேய் சுப்பு, ஏதோ மணக்க மணக்க வைக்கிற, என்னது? யோ, நான் வண்டு சூப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். நண்டு சூப்பாடா? ஆஹா சுப்பு, இந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் உனக்கு நேரம் இல்லை. நீ பெரிய செஃப் ஆக வேண்டிய ஆளு, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. டேய் என்னடா கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. யோ, இந்த அடுப்பை கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் இந்த வந்துடுறேன், ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்னதுடா? யோ மம்புட்டி, இந்த அடுப்பை கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் இந்த வந்துடுறேன். ஓ, அடுப்பை பாத்துக்கவா? சரி சரி. சி, இந்த ஆள்கிட்ட ஒரு வேலையை வாங்கமுன்னு போதும் போதும் ஆயிடுதுப்பா. ச்சே, நல்லா வச்சிருக்கானே நண்டு சூப்பு, வாசனையா தூக்குது. அவன் வரமுன்ன இந்த நண்டு சூப்பை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குடிச்சிட வேண்டியதேன். ஐயய்யா, என்ன வேற அடுப்பு தான் எரியுது, சட்டியை காணா, வண்டு சூப்பையும் காணா, எங்க சின்ன மம்பட்டியும் காணா. அந்த ஆள் செஞ்ச வேலையை தான் இருக்கும், போய் சின்ன மாமியா வீட்டில் பார்க்க வேண்டியதான். அம்மா, ஏம்மா சீக்கிரம் வா. என்னயா? ஏம்மா இந்தா நண்டு சூப்பு. சுப்பு அவன் குடிக்கலாம்னு செஞ்சுக்கிட்டு இருந்தான், நான் போய் எடுத்துட்டு வந்துட்டேன். என்னது நண்டு சூப்பா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நண்டு சூப்பு அதுவும் தனியா வச்சு குடிப்பான். ஆ, நல்லா தான் வச்சிருக்கான், நல்லா மணக்க மணக்க தான் இருக்கு. ஆமாம்மா, மல்லித்தலையெல்லாம் போட்டு வச்சிருக்கான், அதான் நல்லா மணக்க மணக்க இருக்கு. திங்கிறதுனா மட்டும் உனக்கு காது கேட்டுரும். சரி வா, எங்க அக்கா வீட்டில் போய் குடிச்சுக்கலாம். ஓ, உங்க அக்கா வீட்டுக்காமா? சரி. ஆமா, தூக்கி தலையில வையி, அக்கா வீட்டுக்கு போலாம். அம்மா சுடுதுமா. யோ பரவாயில்ல, தூக்கிட்டு வாயா. ஏக்கா ஏக்கா, தங்கச்சி வாடி. யோ, அதை தலையிலே வச்சிருக்காம அங்கே இறக்கி வையா. தங்கச்சி அது என்னது? ஏக்கா அது நண்டு சூப்புக்கா. ஏக்கா சுந்தரி புருஷன் வச்சுக்கிட்டு இருந்திருப்பான் போல தோட்டத்துல. இந்த இந்த ஆளு அந்த பக்கம் போச்சுல, அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கும் போல. அதாக்கா நேரம் இங்கே கொண்டு வந்துட்டேன், நம்ம எல்லாரும் குடிப்போம். உனக்கு தான் பிடிக்கும்ல நண்டு சூப்பு? ஆமாடி ஆமாடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனுக்கு பாருடி எவ்வளவு தைரியம், பிள்ளைக்கு தெரியாம வச்சிருந்திருக்கான். அண்ணே தம்பி வாப்பா, எப்போ வந்த? இப்பதானே வந்தேன், நண்டு சூப்பு கொண்டு வந்திருக்கேன், குடி. நண்டு சூப்பா? போதும் போதும், தம்பி மேல பாசத்தை பொழிஞ்சது, போய் கலாச்சு எடுத்துட்டு வா.
என்னே நண்டு சூப்பு நல்லா இருக்குல்ல? ஆமா தம்பி, ஆமா தம்பி. ஏக்கா சூப்பு நல்லா தான் வச்சிருக்கேன். ஆமா தங்கச்சி, நல்லா ருசியா தான் இருக்கு. என்ன இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க? சே, ஒரு வண்டு சூப்பு கூட விட மாட்டாங்க போல. சுப்பு, நீ செஃப் ஆயிட்ட. சுப்பு எப்படா வந்த? யோ பாத்துக்கான்னு சொல்லிட்டு இங்கிட்டு போயிட்டு வரமுன்னு சட்டியை தூக்கிட்டு வந்துட்டா. சுப்பு நண்டு சூப்பு சூப்பரா இருக்குப்பா. என்ன நண்டு சூப்புங்குது இருந்தாலும்? ஏண்டா அது என்னடா சூப்புக்குள்ள உருண்டை உருண்டையா கிடக்குது? ஏக்கா நண்டை குட்டி குட்டியா வெட்டி போட்டிருப்பானாட்டிருக்கு. ஆமாடி ஆமாடி, அதான் நல்ல ருசியா இருக்கு. அவ்வளோ நல்லா இருக்கா? டேய் அவ்வளோவாலாம் நல்லா இல்லை, ஏதோ குடிக்கலாம். வண்டு சூப்புன்னு சொல்லலான்னு பார்த்தேன், சொல்லக்கூடாது, குடிக்கட்டும் ஃபுல்லாத்தையும், கடைசியா சொல்லிக்கலாம். சரி சரி குடிங்க குடிங்க, யாரு குடிச்சா என்ன, எல்லாம் ஒரே குடும்பம் தானே, குடிங்க, இன்னும் ஊத்தி குடிங்க. டேய் எங்களுக்கு தெரியும்டா. சுப்பு நீ குடிக்கிறியா? வேணாம் வேணாம், குடி குடி, நீயே குடி.
யோ, நீ இங்கே தான் இருக்கியா?
சுந்தரியே வா சுந்தரியே.
வரே சித்தி. என்ன எல்லாம் என்னமோ குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சுந்தரி நண்டு சூப்பு உன் புருஷன் வச்சதுதான்.
என்னது நண்டு சூப்பா? நம்ம நண்டு வாங்கலையே.
என்ன சுந்தரி நீ இங்கிட்ட?
யோ, அதை நான் கேட்கணும். ஏயா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? அடுப்பை கொண்டு போய் எதுக்கியா தோட்டத்துல போட்டு வந்திருக்க? எரும மாடு, அதை எடுத்து வைக்கிறதா என் வேலையா? ஒழுங்கு மரியாதையா போய் எடுத்துட்டு வா.
சுந்தரி திட்டாத சுந்தரி, நான் பெரிய செஃப்பா போறேன்.
என்ன போற?
செஃப் செஃப் சமையல் கலைஞர்.
உன் மூஞ்சி ஒரு தயிர் கூட உர ஊத்த தெரியாது, நீ எல்லாம் செஃப்பாக போறியா? செஃப்பாக. சரி, நம்ம தான் நண்டே வாங்கலையே, இது என்ன நண்டு சூப்புன்னு கொடுத்துருக்க?
சுந்தரி இது நண்டு சூப்பு இல்ல, வண்டு சூப்பு. ஆ ஐயய்யா, என்னது வண்டு சூப்பா?
யோ, என்னய்யா சொல்ற?
ஆமா சுந்தரி, இது வண்டு சூப்பு தான். பொன் வண்டு, பொடி வண்டு, எரி வண்டு, எல்லா வண்டையும் போட்டு நாற்பது வகையான வண்டு போட்டு சூப்பு வச்சிருக்கேன் தெரியுமா? செத்த பாத்துக்கியான்னு இங்கிட்டு போயிட்டு வரமுன்னா உங்க சித்தப்பன் சூப்பை தூக்கிட்டு வந்துட்டாரு. வண்டு சூப்பு நல்லா டேஸ்டா இருந்திருக்கும் போல, அதான் குடிச்சிட்டாங்க.
யோ, எதுக்கு அப்படி தேவையில்லாத வேலை பாக்குற?
சுந்தரி வண்டு சூப்பு நான் சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான் இருந்தேன், பெரிய பணக்காரன் ஆகலான்னு. அதை தூக்கிட்டு வந்துட்டேன் அவங்க சித்தப்பன்.
யோ, ஆனா நீ மனுஷனே இல்லையா? சி.
ஐயோ சுந்தரி மேலுகெல்லாம் அரிக்குது சுந்தரி, ஆஸ்பத்திரி கூட்டு போ சுந்தரி. சுந்தரி இப்படி பண்ணிவிட்டானே சுந்தரி, ஐயோ ஆஸ்பத்திரி கூட்டு போ சுந்தரி. ஏமா எல்லாம் நிக்கிறீங்க? ஏமா இன்னொரு கிளாஸ் ஊத்து, நல்லா இருக்கு. ம் ஏயா வண்டு சூப்பை நண்டு சூப்புன்னு கொண்டாந்து குடிக்க வச்சுட்டு இன்னொரு கிளாஸ் வேணுமா? இன்னொரு கிளாஸ் இந்த சட்டியோட குடி. சட்டியில இருக்கா? ஆஹா ஏக்கா இந்த ஆள்கிட்ட கத்தவளா நேரம் இல்லக்கா. ஏக்கா ஆஸ்பத்திரி போயிடலாக்கா, மேலும் எல்லாம் ரொம்ப அரிக்குதுக்கா.
சித்தி பயப்படா சித்தி, பயப்படா சித்தி, நான் கூட்டு போறேன் வாங்க.
தம்பி ஏன்டா தம்பி இந்த மாதிரி பண்ற?
ஏனே என்ன இன்னொரு கிளாஸ் குடி. அட போடா நீ வேற.
யோ பார்த்துக்கிட்டே நிக்காதயா, போய் ஆட்டோ கூட்டிட்டு வாயா.
ஏக்கா ஏக்கா என்னக்கா இப்படி அரிக்குது? ஐயோ என்னென்ன வண்டை போட்டானோ தெரியலையே. சுந்தரி ஆட்டோ கிடைக்கல சுந்தரி, குட்டியானதான் கிடைச்சிச்சு, இழுத்து போட்டு கூட்டிட்டு போ ஆஸ்பத்திரிக்கு.
யோ ஆனா நீ எல்லாம் உன்னை வந்து பாத்துக்கிறையா? ஏம்மா சித்தி அப்பா வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
சரி சுந்தரி சரி சுந்தரி. யோ என்னையா உக்காந்துக்கிட்டு இருக்க? மம்முட்டி எந்திரிச்சு வா. டேய் இன்னொரு கிளாஸ் ஊத்துறா, குடிச்சிட்டு போலாம். யோ வந்து தொலையா, ஏதாவது ஆய் தொலைய போகுது. டேய் இருடா வரேன். ம் யோ நீ மனுஷனே இல்லையானா? யோ அதை எங்கேயா தூக்கிட்டு வர, போட்டு தொலைஞ்சிட்டு வாயா. ஏன்டா குடிச்சிட்டு வந்துடுவாங்க? இங்க பாரு, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நான் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். போலாம்டா, நீ எக்கேடா கட்டு போ, நான் போயிட்டு வரேன். செப்பு நில்லுடா, நானும் வரேன். மக்களே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யோ எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கியா, வாயா. சரிங்க மக்களே, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆளை கூட்டி கொண்டு என்ன ஆஸ்பத்திரியில் சேர்க்குறேன். ச்சே எதையாவது பண்ணிக்கிட்டு நம்ம உசரத்தான் வாங்குறாங்க. ஆட்டோவை கூட்டிட்டு வா, வண்டியை கூட்டிட்டு வான்னு. யோ சின்ன மம்முட்டி அந்த சூப்பை தூக்கி போட்டு வாயா. என்னடா ஒன்றும் இல்லை போ.